ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம். அந்த புரட்சிக்கு மத்தியிலே ஒரு பெண்மணி தன் கையில் வாள் பிடித்து குதிரையில் பறந்து சென்றார். ஒரு நாட்டின் உணர்வையும் ஆவேசத்தையும் அது கிளப்பியது. அவர்தான் ராணி லட்சுமிபாய், ஜான்சி மாநிலத்தின் அரசி. பிரிட்டிஷ் அரசோ, உங்களின் கணவர் இறந்து விட்டார், அவருக்கு வாரிசு இல்லை, உங்கள் ஆட்சியினுடைய உரிமை ரத்து என தீர்மானித்தது. ஆனால் லட்சுமிபாய் அமைதியாகிவிடவில்லை. அவர் இது எனது ஜான்சி என வாழ்நாள் சபதம் எடுத்தார். பெண்கள், பொதுமக்கள், வீரர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு சிறிய மாநிலத்தில் இருந்து ஒரு பெரிய போர்க்குரலையும் எழுப்பினார். பிரிட்டிஷ் படைகளை எதிர்த்து குதிரையில் பாய்ந்தவர் இறுதி வரை போராடவும் செய்தார். அவர் இறந்தபோது அவர் செய்த போராட்டம் இந்திய சுதந்திர கனவுக்கு முதல் கேள்வியை எழுப்பியது. இன்று அவர் ஒரு ராஜ்யத்தின் அரசி மட்டுமல்ல, ஒரு நாட்டின் வீர சின்னமாக பார்க்கப்படுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.